துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை சென்ற சுற்றில் வெற்றி பெற்ற தளக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் விழா கமிட்டிக்கு வருகிறது தங்களுடைய வெற்றி பரிசுகளை வாங்கி செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தளக்காவூர் நிர்மல் மாட்டினுடைய உரிமையாளர் வெற்றி பரிசுகளை வாங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தூக்குங்க. சென்ற சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் நிர்மல் மாட்டிற்கு கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை வழங்கும், கேடிஆர் தங்கராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மற்றும் வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார்கள்.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பூநாட்டி தியாகராஜன் பல்லவராயன் வலசை நயினார் கோவில் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் வேங்கையன் எஸ்ஐ அவரது மாயா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிறு சாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக்ஸ் துணை சேர்மன், கீழக்கரை நகராட்சி மற்றும் நகர்மன்ற செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய MS Zainuddin and brothers Moor travel சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவரும் தொழிலதிபர் கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் என் மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த கண்ணபிரான் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய்
நிற்கிதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வரவேற்பை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அருளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே மைச்சர்காரனே ஏதாவது பண்ணி விடுங்கண்ணே, குடும்பம் முட்டி கொண்டாட்டி இருக்கு. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேற்பை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அருளி தந்திர வெற்றி பரிசினை.
முகேஷ் குடும்பத்தினர், முகேஷ் குடும்பத்தினர் வாங்க. நடந்து முடிந்த போன சுற்றில் வெற்றி பெற்ற தலக்காவூர் நிர்மல் மாட்டிய உரிமையாளருக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்குவார் முகேஷ் குடும்பத்தார்கள். இந்த வெற்றி பரிசினை வாரி அழகி போட்டோகிராபி என்னப்பா?
அழகு போட்டோகிராபி சாரதி
அழகி என்ன நீ அங்கே உட்கார்ந்துருக்கீங்க? என்ன கருப்பு கலர் சட்டை ஒரு சிறப்பா தானே இருக்கா? வா.
முகவை போட்டோகிராபி. சீக்கிரம் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற தலக்காவூர் நிர்மல் மாற்றிய உரிமையாளருக்கு வெற்றி பரிசுகளையும் வாரி வழங்குகின்றார்கள். வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thangaraj சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அச்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
போகலூர் வித்யா மணிகண்டன் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் வருகப்பட்டி குங்கும காளியம்மன் கோவில் காலை நினைவாக குருசாமி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
அல்ல பெண்கள் நல்லா குறவு பூரா அமைதியா இருக்கு. வணக்கம் சுணக்கமா இருக்கு காலையில. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
மருதப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஸ்ரீ குங்கும காரியம்மன் கோவில் காலை குருசாமி தேவருக்கு பெருமை சேர்த்திடவா?
கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குழந்தைகள் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிறு சிறுக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? கருவீர நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி மண்ணெடுத்தீங்கன்னா தொடச்சுக்கிறங்க, வால்ல மண்ணை வச்சுதான் பிடிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரா?
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமடக்குது.
இந்த கிருஷ்ணாபுரம் மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
எங்க வந்துவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, அத்துடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? கருமை நாயகனா? ஐயா அந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே.